புத்தாண்டு பிறந்திருக்கும் நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றும் அது பற்றிய உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன என்றும் மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு திருவெறும்பூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
போன கடந்த காலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எவ்வளோ சிக்கல்களை எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்போம். இப்போ வந்து அடுத்து வர இந்த ஆண்டு வந்துட்டு சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி விருப்பம் விருப்பம் கொடுக்குறோம். இப்போ வந்து ஜல்லிக்கட்டு வந்து போன கடந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆன்லைன் டோக்கன் கொண்டு வந்தாங்க. வந்துட்டு இப்போ வந்து அது இல்லாமல் வந்து பாரம்பரியம் மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சி சரின்ட்டு அது மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறோம். இப்போ வந்து இளைஞர்கள்லாம் வந்துட்டு போதை பழக்கத்தில் அடிமையாக இருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் எல்லாம் மாற்றணும், அதெல்லாம் ஒழிக்கணும் நிறையா விஷயத்த.
Happy new year. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றங்கள் கொண்டு வரணும். கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனையை நிறைவேற்றிட்டு மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு புது மாற்றங்கள் வரணும். அரசியலில் நல்ல மாற்றங்கள் கொண்டு வரணும் வரப்போகிற எலெக்ஷனில்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் எப்படி அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னென்ன நெகட்டிவ் நெகட்டிவிட்டி நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் இருந்துச்சோ, எதிர்மறையெல்லாம் என்னென்ன இருந்துச்சோ, அது எல்லாத்தையும் விலக்கி ஒரு ஒளிர்மயமான எதிர்காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு அமையணும். இதில் நாங்கள் என்ன ஈகராக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் வரக்கூடிய நம்ம தளபதியோட திரைப்படம் ஜனநாயகம், அவரோட first and last last movie இதுதான். அதுக்காக தான் நாங்கள் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் இந்த காலேஜ் முடிச்சுட்டு வரக்கூடிய அந்த இளைஞர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகணும்.
எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். ஸோ நீங்கள் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் என்னென்ன நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்க, அது எல்லாத்தையுமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பாசிட்டிவாக எடுத்து பண்ணுங்க. ஸோ வந்துட்டு அதில் எவ்வளவோ நம்ம தப்பு பண்ணியிருப்போம். ஸோ அதெல்லாம் நம்ம கடந்து வர்றது தான் நம்ம லைஃப். நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸை உங்களுக்கான லைஃபாக நீங்கள் மாற்றிக்கோங்க. எவ்வளோ நெகட்டிவிட்டிஸ் இருந்தாலும் அதை பாசிட்டிவாக மாற்றி கரெக்டான வேல போனீங்கன்னா உங்கள் லைஃப் கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் சொல்கிறது இதுதான், நெகட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவாக எடுத்து உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
மக்கள் குரல் பகுதியில் திருவெறும்பூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.